வணக்க நண்பர்களே, நான் தான் உங்கள் செல்ல.தங்கையா பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்தில் ஒரு செல்வந்தன் இருந்தான். அவனுக்கு நிறையா அவனுக்கு சொத்து பண வசதி எல்லாமே இருந்தது. ஒரு நாள் அவங்க வீட்டில் ஒரு விசேஷம். அந்த விசேஷத்துக்கு பாத்திரம் தேவைப்பட்டுச்சு. பக்கத்து வீட்டுகளில் போயிட்டு இந்த மாதிரி ஒரு விசேஷம் வச்சுருக்கேன், உங்கள் பாத்திரங்களை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் சமையலுக்கு பயன்படுத்த உதவியாக இருக்கும், கொடுங்கன்னு சொல்லி கேட்டான். அதே மாதிரி அவங்களும் கொடுத்தாங்க. ஈய பாத்திரங்களாக கொடுத்தாங்க. எல்லாத்தையும் வந்து அவன் அந்த விழாவுக்கு பயன்படுத்தினா, விழா முடிஞ்சு அந்த பாத்திரங்களை எடுத்துக்கிட்டு கடைக்கு போனான். ஒவ்வொரு பெரிய பாத்திரத்துக்கும் தகுந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரங்களாக வாங்கினான். மொத்தமாக வாங்கி வந்து எல்லாருக்கும் திரும்ப கொடுக்கையில் அந்த பெரிய பாத்திரம் அதோட ஒரு சின்ன பாத்திரத்தையும் சேர்த்து கொடுத்தான். அப்போ அவங்க கேட்டாங்க, இல்லைங்க இது பெருசு, எங்கே இது இந்த பாத்திரம் எங்கே விட்டு, இந்த கொடுக்குறீங்களே சின்ன பாத்திரம் இது எங்கள் வீட்டு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு இவன் சொன்னான், இல்லைங்க அது எனக்கு தெரியும், அது உங்கள் வீட்டு தான், எங்கள் வீட்டில் இருக்கையில் இது குட்டி போட்டுச்சு, அதைத்தான் அந்த குட்டி உங்கள் வீட்டு தானே, அதனால தான் உங்கள்கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு அவன் சொன்னான். உடனே அவங்க, ஆமாம் இவன் முட்டாப்பா, இவனுக்கு ஒன்றும் தெரியாது, நல்லா ஏமாளியாக இருக்கான், பரவாயில்ல நமக்கு கிடைச்ச வரையும் ஆதாயம் தானேன்னு அவங்களும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. இப்படி ஒவ்வொருத்தருமே வாங்கி வச்சுக்கிட்டாங்க. இந்த செய்தி ஊர் பூரா பரவிருச்சு. அடுத்து இன்னொரு விசேஷம் ஏற்பாடு பண்ணால் அதுக்கு மறுபடி போய் ஏதாவது பாத்திரம் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கல. இப்போ எல்லாரும் முன் வந்தாங்க, நான் கொடுக்குறேன் நான் கொடுக்குறேன்னு போட்டி போட்டுக்கிட்டு. கொடுக்குறவங்க என்ன பண்ணாங்க, இந்த தடவை ஈய பாத்திரமே குட்டி போட்டுச்சுன்னா வெள்ளி பாத்திரத்தை கொடுப்போம் அப்படின்னு வெள்ளி பாத்திரத்தை கொடுத்தாங்க. வெள்ளி பாத்திரங்களாக வாங்கிட்டு வந்து அதே மாதிரி அவன் பயன்படுத்திட்டு திரும்ப கொண்டு போய் கொடுக்கையில் ஒவ்வொரு குட்டியோட கொண்டு போய் கொடுத்தான். ஒரு வெள்ளி பாத்திரம் பெரிய பாத்திரத்துக்கும் சின்ன சின்ன பாத்திரங்களாக கொடுத்தான். எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். ஊரு பூரா அவனுடைய பெருமையை பேசிக்கிட்டாங்க. சரியான ஏமாளியாக இருக்கான், இவனை வச்சே நம்ம எல்லாம் பெரிய ஆளாயிரலாம் அப்படின்னு அவங்களும் பேசிக்கிட்டாங்க. அப்புறம் அடுத்து ஒரு கூட்டத்தை போட்டான். எல்லாரையும் ஒன்று கூட கூட்டத்தை போட்டு, நான் ஒரு தொழில் தொடங்கலான்னு இருக்கேன், அந்த தொழிலுக்கு எனக்கு நிறைய பணம் தேவைப்படுது, அதனால் உங்களுடைய நகையெல்லாம் கொடுத்தீங்கனாக்க அதை வச்சு நான் என்னுடைய தொழிலை வளர்ச்சி, என்னுடைய தொழிலை செய்கிறதுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும், உங்கள் நகையெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவன் கேட்டான். உடனே எல்லோரும் என்ன பண்ணாங்கன்னா, அடடா ஐய பாத்திரம் குட்டி போட்டு கொடுத்தான், வெள்ளி பாத்திரம் குட்டி போட்டு கொடுத்தான், இப்போ தங்க நகைக்கும் குட்டி போட்டு கொடுப்பான் அப்படின்னு ஆசை வந்து எல்லாம் அப்படியே அவங்கவுங்க வீட்டில் இருக்கக்கூடிய மொத்த நகையும் அவன்கிட்ட கொண்டாந்து கொடுத்தாங்க. எல்லாத்தையும் அப்படியே மொத்தமாக எடுத்துகிட்டு போயிட்டு அவன் தொழிலில் மூலதனமாக போட்டிருந்தான். ஒரு வருஷம் போச்சு, 2 வருஷம் போச்சு, இவன் திரும்ப தரலை. அவங்களும் என்ன, ஓ தங்கங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாகுமோ அப்படின்னு அவங்களும் யோசிச்சாங்க. சரி இருந்தாலும் ஒரு வார்த்தை கேட்டு பார்ப்போமேனு ஒரு சிலர், அவர் என்னாச்சு இந்த தங்க நகையெல்லாம் கொடுத்தோம் இன்னும் கொண்டாந்து திரும்ப தலையே. ஆமாங்க நானும் சொல்ல மறந்துட்டேன், ஒரு ஊருக்குள்ளே உடனே கூட்டத்தை போடுங்க அப்படின்னா உடனே எல்லாரும் கூட்டத்தை போட்டாங்க. மக்கள் எல்லாம் கூட்டமாக கூடி இன்றைக்கி எனக்கு நமக்கு எல்லாம் தங்க நகைக்கு குட்டி வரப்போகுது, தங்க நகைக்கு சின்ன நகை தரப்போகிறான் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட எல்லாரும் காத்திருந்தாங்க. அப்போது அங்கே வந்து எல்லாருக்கும் வணக்கம், நீங்கள் ஈய பாத்திரம் கொடுத்தீங்க, அது போட்ட குட்டியை அப்படியே உங்கள்கிட்டலாம் நான் நாணயமாக கொண்டாந்து கொடுத்துட்டேன். அதே மாதிரி வெள்ளி பாத்திரமும் கொடுத்தீங்க, அது போட்ட குட்டியவும் நான் திரும்ப கொண்டாந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன். இந்த மூணாவது தடவை தங்க நகை கொடுத்தீங்க பார்த்தீங்களா, பாவம் பிரசவ வலி தாங்க முடியாமல் அப்படியே எல்லாமே செத்து போச்சுங்க. நான் என்ன பண்ணுறது, இந்த துக்கத்தை எப்படி உங்கள்கிட்ட சொல்கிறதுன்னு தான் இவ்வளவு நாள் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா. அவங்க மக்களுக்கும் அடடா நம்ம ஏன் பெருசாக ஆசைப்பட்டு நம்மள்கிட்ட இருந்ததெல்லாம் கொடுத்து ஏமாந்துட்டோமே அப்படின்னு அவங்களும் குற்ற உணர்ச்சியோட அவமானத்தோட தலை குனிஞ்சாங்க. இப்போ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, இப்படித்தாங்க நம்ம அடுத்தவங்க பொருளுக்கு, அடுத்தவங்களோட ஒரு சின்ன பொருளுக்கு நம்ம ஆசைப்பட்டால் கூட நம்ம விட்டு பெரிய பொருளை இழக்கிற மாதிரி ஆயிருங்க. இதாங்க இந்த கதையோட தீர்வு. நன்றி.
என்னங்க, நம்ம திரைப்பட இயக்குனர் செல்ல.தங்கையா சாரோட குட்டி கதைகள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி குட்டி கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.